நீங்க சொல்றது சரிதான் கால மாற்றத்தை சில விஷயங்கள்ல இது பண்ணலாம் அப்போ அதே தான் மக்களும் சொல்றாங்க ஆயிடுச்சு அதனால அதுக்கு மாறிட்டோம் என்ன தப்புன்ட்டு நம்ம என்ன சொல்றோம் இன்னைக்கும் உண்ணாவிரதா இருக்கிறாங்க போராட்டம் பண்றாங்க வியாபாரிகள் மட்டும் இல்லை எல்லாருமே ஏன் அவங்க பண்றாங்க அப்போது நம்ம கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் இந்த போராட்டத்தை முன்னேற்றத்தால் தான் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் இப்போ நம்ம வந்து இந்த ஆன்லைன் வணிகத்தையும் கார்பெட் கேட்டீங்கன்னா ஒரு போட்டி என்றது வந்து ஒரு முறையான போட்டியாக இருக்கணும் சரிங்களா இப்போ நீங்களும் நானும் ஒரே துறையில் போட்டி போறோம்னா ஒரே திறமை இருக்குன்னா அப்போ நமக்கான அளவுகள் வந்து சமமாக இருக்க வேண்டும் சரியா இப்போ ஒரு கடையில ஒரு ஆபிஸ் பாட்டில் எடுத்துங்க ஒரு இருபத்தி ஐம்பது ரூபாய் விற்கணும்னா விநியோக வந்து ஒரு இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு நாம ஒரு இருபது ரூபாய் லாபம் வச்சிருப்போம் அதே விஷயத்த மிகப்பெரிய கார்பரேட்டுக்கு ஆன்லைன் கொடுத்தா வருங்க ஆனா அந்த ஆபீஸ் பாட்டில் ரூபாய் அமேசான்ல கிடைக்கும் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு டி கிடைக்கும் அப்போ நாம இதை தான் கட்டுப்படுத்துன்னு சொல்றோம் போட்டி நாங்களும் உலக மாநில மக்களோட போட்டி போட தயார் சரியா அப்போ இது யார் கட்டுப்படுத்தணும் அரசு கட்டுப்படுத்தணும் சரியா அரசு ஜெஃப் இங்கே இந்தியாவில் இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் அம்பானிக்கு ஏற்கனவே பல லட்சம் கோடி சொத்து இருக்கு ஆயிரம் கோடி கொடுத்து திருமணம் பண்ணி வைக்கிறாரு அதாவது நிச்சயம் பண்ணி வைக்கிறாரு மகனுக்கு அவர் வாழ்றதுக்காக நாங்களாம் எங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான் கேட்குறோம் அப்ப இதை யாரு தான் கண்ட்ரோல் பண்றதா இந்த விஷயத்த வேலை இருக்க வியாபாரிகளை அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க எங்களை போன்ற சிறு வியாபாரிகள் அதை பத்தி யோசிப்பாங்க அதனால எத்தனை காலம் அத முதல்ல சொல்லிட்டேன் இந்தியா என்றது ஜனநாயக போர்வையில் இருக்க சர்வாதிகார நாடு இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் சிறு சிறு போராட்டங்களை ஆர்டர் பண்ணா மட்டும்தான் எங்க குரல் அவங்களை கேட்கும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க கேட்கும் நாங்களே வியாபார சங்கம் தான் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை அதாவது நாற்பத்தோராவது வணிக நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுல எங்க தலைவர் ஆரம்பிச்சதா இந்த சங்கம் அதுல வெளில வெளியில் வந்தால் இன்னைக்கு இருக்க அந்த சங்க தலைவர்கள் ஆமா அதனால மாநாடு வந்து ஒரு ரெண்டு மூணு மாநாடு நடத்துறோம் எங்களுடைய மாநாடு கோயமுத்தூர் நடத்துறோம் நாம என்ன சொல்றோம்னா எத்தனையோ இயக்கத்தில் நீங்க இருந்தீங்க ஆனா கடையில் நம்மளோட கொள்கை சுதேசி கொள்கையை அதை காப்பாற்றணும் உங்களை காப்பாற்றுனா கடையில் லேவிடுங்க அவ்வளோ மாநாடு நாங்கள் இந்த வாட்டி யாருமே கூப்பிடல போன முறை வந்து நாங்கள் மாநாடு சென்னை விஜிபியில் நடந்தோம் மதிப்புக்குரிய அதிமுக எதிர்கட்சியில் ஒருங்கிணைத்து இந்த மாநாடு நடத்தியிருந்தோம் அவங்கள்ட்ட ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை நாங்கள் வச்சிருந்தோம் உங்களோட தேர்தல் அறிக்கையிலாவது வியாபாரிகளுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அதிமுகவும் கொடுக்கல திமுகவும் கொடுக்கல மத்தியில் ஆடுற பாஜக கொடுக்கல காங்கிரஸ் கொடுக்கல யாருமே இந்த வணிக சமூகத்தை கன்சிடரே பண்ணலை நீங்கள் வேணா அந்த தேர்தல் எதிர்க்கு எடுத்து பாருங்கள் ஒரு வரி அதனால் இனிமேல் எங்களுக்கு தான் நாங்கள் யாரையும் கூட போகிறதில்ல எங்களுக்கு எங்களுடைய வெற்றி பெற்ற வணிகரில் ஆரம்ப சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு நாங்கள் பண்ணிக்கிறோம் ஆனால் இன்னும் வருங்காலத்தில் இந்த வணிக சக்தி எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இப்போ தலிஸ்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக வராங்க வன்னியர்கள் ஒரு மிகப்பெரிய சக்தியாக வராங்க எப்படி இந்த சாதி சங்கங்கள்லாம் எப்படி அரசு பயப்படுது ஒரு எலெக்ஷனில் கூப்பிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சீட்டு பேரம் பேசுகிறாங்க அது போன்ற ஒரு சக்தியை வந்தால் தான் உங்களை மதிக்கும் இந்த உலகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டோட தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அதனால் எங்களுக்கு நாங்கள் தான் ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயகவாதி வியாபாரி தான் நாங்கள் ஒரு நாளும் ஜாதி பார்த்ததில்லை மதம் பார்த்ததில்லை அதெல்லாம் பார்க்காதனால தான் எங்களை தூக்கி போட்டு இந்த அரசாங்கம் மத்திய அரசு மாநில அரசு மிதிக்கானு எங்களுக்கு தெரியல அதனால் அதை நோக்கி தான் இருப்போம் இனிமேல் எங்களுக்கு யாருமே சீஃப் கஸ்ட் கிடையாது எங்களுக்கு நாங்களே எங்களுடைய சுதேசி கொள்கை என்னென்னு கேட்டிங்கன்னா உள்நாட்டு தயாரிப்புகளை ஊக்குவிப்போம் உள்நாட்டு பொருட்களை வாங்குவோம் அதுதான் ஆனால் ஒரு வியாபாரி என்னும்போது அனைத்து பொருட்களையும் வாங்கி பொதுமக்கள்கிட்ட சேர்க்கிறது தான் ஒரு வியானிகரோட கடமை ஒரு வியாபாரியோட கடமை அப்போது ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பொருளை கேட்கும்போது இப்போ கொகோ கோலா ஏதோ ஒரு பிரான் சம்திங் ஒரு அந்நிய நாடு பொருள் கேட்கும் போது இந்த வியாபாரி கொடுக்காம இருக்க முடியாது அப்போ இந்த விழிப்புணர்வை நாங்கள் மக்கள்கிட்ட தொடர்ந்து ஏற்படுத்துகிறோம் வியாபாரிகிட்ட என்ன சொல்றேன்னா ஒருத்தர் வந்து ஒரு சோடா கேட்கறேன்னா ஆனால் கோகோ கோலாக்கு பார்த்து நீங்க வேற நம்ம ஒரு பிராண்டை கொடுங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கோம் காலகாலமாக ஏற்படுத்திட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் எந்த பொருளுமே நீங்கள் விற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வியாபாரியை பேன் பண்ணா அதோட விளைவு பக்க விலைகள் பயங்கரமா இருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே கிடைக்காத சின்ன கடையில் கிடைக்காத பொருட்கள் வந்து இங்கே ஆப்ஷன் வேணும்னா பரவாயில்ல ஆப்ஷன் இருக்கு ரிலையன்ஸ்ல இருப்பான் டிமார்ட்ல இருப்பான் ஆன்லைனில் இருப்பான் சரிங்களா அதனால அந்த விழிப்புணர்வை மக்களை நோக்கி நம்ம செலுத்திட்டு இருக்கோம் வேப்பாட்ட சொல்லிட்டு இருக்கோம் ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் இன்னும் ஒரு பெரிய விஷயம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க ஏன்னா இந்த பீட்ட அமைப்பு எந்த அளவுக்கு அதை தடைக்க முனைத்தருதுன்றதுனால நம்ம உள்ளோட கலாச்சாரத்தை முடக்க அந்நிய நாட்டு சக்திகள் இது ஆதரவு தரதுனாலதான் இந்த ஒரு பூமாயிடுச்சு இளைஞர்கள் தான் வந்தது எங்ககிட்ட வரல நாங்க வந்து காலங்காலமா போவோம் இளைஞர்கள் தான் அதை பண்ணாங்க ஆனா அது என்ன ஒரு ஒரு மாசம் இருந்தது மறுபடியும் இந்த பீட்சா பர்கர் கோ குடிக்கிற கலாச்சாரம் மறுபடியும் பெருகிடுச்சு அதை வந்து நாங்கள் விதைத்து கொண்டு தொடர்ந்து சுதேசி கொள்கை மூலம் விதைத்து கொண்டு தான் இருக்கிறோம் நாங்கள் எங்கள் நிலவரம் யாருமே அந்நிய நாட்டு குளிர்பானங்களை குடிக்கிறது கிடையாது அந்நிய நாட்டு தண்ணியை கூட நாங்கள் குடிக்க மாட்டோம் சரிங்களா அந்த அந்தளவு எங்கள் கொள்கை பிடிப்போட நாங்கள் இருக்கோம் அதை வந்து அனைவருக்கும் நாங்கள் பதிய வச்சுட்டு தான் இருக்கோம் அப்போ ஊடகங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது சரிங்களா ஒரு கொக்கோ கோலா ஒரு கொக்கோ கோலாவை கிடைக்கிற விலை ஒரு சின்ன கம்பெனி கிடைக்கிறது இல்லையா சரியா இல்லைன்னா மக்களுக்கு இன்னைக்கு ஆப்ஷன் இருக்குல்ல எந்த அளவுக்கு மக்கள் மனசுல பதிய வைக்கப்படுகிறது சுதேசி கொள்கை யாரு மக்கள் ஒரு குறுக்கேட் வீரரோ ஒரு நடிகரோ வந்து வந்து மிகப்பெரிய நடிக்கிறாங்க சுதேசி கொள்கையை யார் கொண்டு சரிங்களா அதை நம்ம தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம் அரசும் இன் பிரதமர் சொல்றாரோ அதே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேன் சொன்னாலே இதெல்லாம் வந்துடும் மேக் இன் இந்தியா பை ஃப்ரம் இண்டியன் ஷாப் அது எங்களுடைய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்ற தினம் இந்த செய்தியாளர் சந்திப்பு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா வருகின்ற மே ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து வணிகர் தினம் நம்முடைய ஊடக நண்பர்கள் நிறைய பேருக்கு பொதுமக்கள் உட்பட வணிகர்கள் உட்பட மே ஒன்று உழைப்பாளர் தினம் தெரிந்த அளவுக்கு வணிக தினம் தெரிவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது ஏன்னா இந்த மண்ணின் சுதேசி வணிகர்கள் கொண்டாட ஒரே விழா மே ஐந்து வணிகர் தினம் அதாவது ஏறக்குறைய நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பாக மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் நுழைவு வரின்னு ஒன்று கொண்டு வராங்க நுழைவு வரி வரின்னு கேட்டிங்கன்னா அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு உள்ளே வர அந்த ஜவுளிக்கு வந்து நுழை வந்து எம்ஜிஆர் போகிறார் ஒரு டேக்ஸாக அப்போது இங்கே இருக்கிற வணிகர்கள் அந்த நுழைவரி போடக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க அப்போ எம்ஜிஆர் வந்து சுயநினைவு இல்லாத அந்த நேரத்தில் மதிப்பிற்குரிய நெருஞ்செழியன் நிதியமைச்சராக இருக்காரு அவர் மிகவும் உதாசீனப்படுத்துகிறார் இந்த ஒரு விஷயத்தை கண்டுக்கவே இல்லை ஏன்னா இன்றைக்கி இருக்க கான்செப்ட் தான் அன்னைக்கு வந்திருக்கு வியாபாரிகள்னாலே கொள்ள அடிக்கிறோம்ன்ற ஒரு இமேஜை வந்து எப்போவுமே வியாபாரிகள் திணிக்கிறதுல அனைத்து அரசியல்வாதிகளும் மிக தெளிவாக இருப்பாங்க சரிங்களா அதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ அந்த கோரிக்கையை அவர் பரிசீலனை கூட பண்ண மாட்டேன்றார் மதிப்பிற்குரிய நெடுஞ்செயலிகள் அப்போது ராஜீவ்காந்தி அவர்கள் எம்பியாக இருக்கிறாங்க மதிப்பிற்குரிய இந்தியாவின் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிறாங்க அப்போது வடக்கில் இருக்கின்ற அந்த ஜவுளி வியாபாரிகள்லாம் ராஜீவா காந்தி அவர்களை அணுகி இங்கே ஒரு கண்டன கூட்டம் நடத்துகிறாங்க பழைய பெரியார் திடல் இப்போ இருக்கில் பழைய பெரியார் திடலில் ஒரு கண்டன கூட்டம் நடத்துகிறாங்க அதற்கப்புறம் மத்திய அரசுக்கோட அழுத்தத்தில் அந்த நுழைவரியை வரியாக எடுக்கிறாங்க அப்போ அந்த நுழைவு எடுத்து போராடும் போது அதுவரை வியாபாரினாலே பொதுவாக வந்து போராட மாட்டாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் அந்த வணிகம் அவர்களுக்கு கெட்டு போயிடும் அரசு எப்படியோ அந்த அரசு அனுசரித்து தான் வியாபாரிகள் விரும்புவாங்க அப்போ அதுவரையும் அந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அதுதான் அதுக்கு முன்னே வணிகர் சங்கங்களும் கிடையாது முழுக்க முழுக்க சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்போது எல்லோரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க அந்த ஜெயிலில் இருந்து அனௌன்ஸ் பண்ணனால தான் மே அஞ்சு வணிகர் தினம் அதை தான் நம்ம வந்து நாற்பது வருஷமாக கொண்டாடுறோம் இந்த வாட்டி வந்து நாற்பத்தோராது வருஷம் அப்போது காலங்காலமாக தொடர்ந்து ஒரு பத்து வருடங்கள் முன்பு வர மே அஞ்சுனா பந்த் மாதிரி இருக்கும் தமிழ்நாடு முழுக்க பந்த் மாதிரி இருக்கும் அப்போது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உலக மயங்களுக்கு அப்புறம் ஆன்லைன் வணிகம் பெருந்து போயிடுச்சு கார்பரட் வணிகங்கள் அதிகமாகிடுச்சு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்கள் டிமார்ட் மாதிரி சூப்பர் மார்க்கெட்கள் ரியல்ஸ் மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் வந்துடுச்சு அவங்க வந்து இதுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டாங்க அப்போது இதுக்கு கட்டுப்பட மாட்டாங்க என்னும்போது அவங்க எல்லாம் கடை திறந்து வச்சுருப்போம் சரியா அப்போது சின்ன வியாபாரிகள் என்ன நினைப்பாங்க நம்மளும் கடை திறக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து சின்ன வியாபாரிகளுக்கும் வந்துடுச்சு பொதுவாகவே இன்னைக்கு மே அந்த கடை விருமையிலிருந்து உணர்வு மிக்க தவிர யாருக்குமே அந்த உணர்வு இருக்கிறது கிடையாது அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் மே ஒன்று உலக அளவில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது அரசு அதற்கு அரசு விடுமுறை கொடுக்கிறது எப்படி தொழிலாளருடைய உணர்வுகளை மதித்து அரசு விடுமுறை கொடுக்குதோ அதே போல் வணிகளுடைய உணர்வுகளையும் மதித்து அரசு விடுமுறை கொடுக்கணும் விடுமுறை கொடுக்கணும் ஆனால் ஒருபோதும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இந்த இந்திய அரசாங்கம் இயங்குவதற்கு வரி வசூலை செய்து கொடுக்குறவர்கள் வணிகர்கள் நீங்கள் எங்களுக்கு உரிய மரியாதை ஒரு நாளும் கொடுத்ததில்லை எப்படி வியாபாரிகள் வந்து ஃபைனை போட்டு கொள்ளடிக்கலாம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளாக வந்தாலும் சரி இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய கார்பரேட் தொலைவில் விட்டுட்டு சின்ன சின்ன வியாபாரி எப்படி கொடுமை பண்ணலான்ற கொடுமை தான் பண்ணிட்டுருக்கேன் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதற்காகனு கேட்டீங்கன்னா இந்தியா வந்து ஜனநாயக நாடு என்ற போரில் இருக்கிற ஒரு சர்வாதிகார நாடு அதுதான் உண்மை இங்கே கூட்டம் கூட்டி பந்து பண்ணி மறியல் செய்து ஒரு விஷயத்தை பண்ணால் மட்டும்தான் அந்த கோரிக்கை வந்து இங்கே நிறைவேற்றப்படுகிறது காலங்காலமாக ஜனநாயக நாட்டில் இல்லைன்னா நீங்கள் ஒரு கோரிக்கையை எடுத்தால் அந்த மனு வந்து ஒரு ஒரு அரசு அதிகாரி குப்பை தொட்டிக்கு தான் போகுது அப்போ நம்ம வியாபாரிகள்ட்ட என்ன சொல்கிறோம் நீங்கள் ஒரு நாள் வருமானத்தை பார்க்குறீங்க ஒரு நாள் கடையை திறந்துட்டு மூடிட்டால் எங்கே வருமானம் போயிடுமோ அப்படின்னு பார்த்துட்டு உங்களை அடுத்த தலைமுறையோட வணிகத்தை நீங்கள் கெடுக்கிறீர்கள் இப்போ கடை திறந்து வச்சா என்ன அரசாங்கம் என்ன நினைக்கும் இவங்களுக்கு ஒற்றுமே இல்லைப்பா மே அஞ்சு வணிக தினத்தை கூட இவங்களால கடையை மூட மாட்டேன்றாங்க அப்போது அவருடைய ஆதரவு யாருக்கு இருக்கும் ஏற்கனவே கார்பரேட்டுகளுக்கு தான் அரசாங்கம் ஆதரவு இருக்குது அப்போது இந்த கோரிக்கையை வந்து ஊடக நண்பர்கள் பொதுமக்களுக்கும் ஒரு ஒரு வணிகர்களிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் பொதுமக்களும் நீங்கள் கார்ப்பரேட்லாம் ஆதரவு கொடுக்கக்கூடாது மே அஞ்சு லீவுனா ஒரு நாள் முன்னாடி போய் எங்கள் கடையில் பொருளை வாங்கிக்கங்க ஏன் கார்பரேட் தேடி போகிறீங்க ஏன் ஒரு நாள் முன்னாடி வாங்கினேன் என்ன இருப்பது ஒன்றுமே ஆக இல்லை இப்போ எலக்ஷன் நடத்துனாங்க எலெக்ஷன் கமிஷனர் சொன்னார் எல்லாரும் லீவ் விடணும் அப்படின்னாரு எல்லா கம்பெனிகளும் லீவ் விட்டாங்க என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்ததில்லை இந்த வருஷம் அத்தனை கடைகளும் விடுமுறை விட்டாங்க சரியா ஏற்கனவே சின்ன சின்ன கடைகள்லாம் புருஷன் போனாட்டி மட்டும்தான் கடையில் இருப்பாங்க ஆனால் அவங்களும் விடுமுறை விட்டாங்க ஏன்னா பயம் எங்க அரசாங்க அதிகாரி நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு பயம் கடைக்கார இதுக்கு லீவ் விடுற எலெக்ஷனுக்கு எட்டு மணிக்கு ஒன்போது மணிக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து கடையை துறை உனக்கு தான் மே அஞ்சு வணங்குறதுன்னு நாங்கள் லீவ் விட சொல்லியிருக்கோம்ல அப்போ பயம் இருந்தால்தான் வியாபாரிகளும் லீவ் விடுறாங்க அரசும் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்கிறது அதனால் இந்த வாட்டி மே அஞ்சு தயவு செய்து எல்லா வணிகரும் லீவ் விடுங்க அப்படின்னா இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் மே அஞ்சில் கடை தொடர்ந்தால் களத்து அடிப்பாங்க கடையில் மூடுங்க அப்படின்ட்டு அங்கே இருக்க அந்த ஒரு போல்டான நிர்வாகிங்க நாங்கள் உங்களுக்காக தானேப்பா போராடுறோம் உங்களுக்காக தானேப்பா மாநாடு நடத்துகிறோம் ஏன் கடை திறந்து வச்சுன்னு களத்து அடிப்போம் அப்போ அந்த கலாச்சாரத்தை மீண்டும் நாங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா நாங்கள் எதுக்கு மே அஞ்சு லீவ் விட்டு கோயம்புத்தூரில் நாங்கள் மாநாடு நடத்தினோம் உங்களுக்காக தான் நடத்தணும் இந்த வாட்டி வணிகர் பாதுகாப்பு மாநாடு உங்கள் கோரிக்கைகளுக்காக தான் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம் ஒரு குறைந்தபட்ச ஒத்துழைப்பு கூட வணிகர் தரணும் எப்படி பொதுமக்கள் தரலன்னா எப்படி அம்பானியும் அதானியும் இந்த நாட்டில் சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கால் மேலே கால் போட்டு நீங்கள் பேசலாம் பரவாயில்லையா அப்போது எங்களை மாதிரி சுதேசி வணிகம் யாராவது கொடுக்குறது ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் இது ரெண்டுமே பிஸ்கெட் பாக்கெட் தான் சரியா பிளாஸ்டிக் தடை இந்த உலகத்தில் பிளாஸ்டிக் வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு பொருள் தடைன்றாங்க அந்த பிளாஸ்டிக் தடையை நீங்கள் என்ன பண்ணணும் பிரிட்டானியா பிஸ்கெட்டுக்கும் பண்ணணும் இதுக்கும் பண்ணணும் நீங்கள் இது வந்து மறுசுழற்சி கூட பண்ண முடியாது இந்த பிளாஸ்டிக் கவர் வந்து மறுசுழற்சி கூட பண்ண முடியாது இதையாவது மறுசுழற்சி பண்ணலாம் ஆனால் பன்னாட்டு கம்பெனிகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் அனுமதிக்கிறீங்க இந்த மாதிரி இதை நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவனை ஃபைனை போகிறீங்க இந்த கோர்ட் வந்து கேஸ் மறுபடியும் நமக்கு தீர்ப்பாக ஸ்டே ஆயிருக்கு ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு சட்டம் திட்டம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாக்கணும் பிளாஸ்டிக் கவரு தான் ஆனால் அதை மறுசுழற்சி பண்ணுறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது மதிப்பு முன்னால் முன்னாள் ஜெயலலிதா இருக்கும்போது பிளாஸ்டிக்கில் தாட்சாலை போட்டாங்க எங்கே போச்சு அந்த திட்டம் அப்போ இன்னைக்கு இந்த பிளாஸ்டிக் அவர்கள்லாம் சிமெண்ட் ஆலைக்கு எரிக்கிறதுக்கு அனுப்புறாங்க இவங்க செலவு பண்ணி மாநகராட்சி அப்போ இந்த உலகம் முழுக்க பிளாஸ்டிக் கரையா அப்போ முன்னேறிய ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் எப்படி மழு சுழற்சி செய்யறாங்களோ அதை தான் நீங்க யோசிக்கணுமே தவிர ஒரு சைடில் அப்படி ஆதரவு கொடுத்துட்டு ஒரு கண்ணில் சுண்ணாமோ ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கக்கூடாது அதே மாதிரி இது பாருங்க கொக்கோகலா பெப்சி நீங்கள் நிறைய பேர் காட்ட மாட்டீங்க ஊடகங்கள் இருந்தாலும் பரவாயில்ல இது பத்து ரூபாய் கூல் ட்ரிங்க்ஸ் இந்த பத்து ரூபாய் கூல்ட்ரிங்ஸ்ல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துச்சுன்னா அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி என்ன பண்றாரு கேமரா கரகடியா போயிடுறாரு ஓகேங்களா இங்கூட எங்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு இந்த மாதிரி பத்து ரூபா கோல்ட்ரிங்ஸ் நீங்க கொடுக்காதீங்க ஏன்னு கேட்டீங்கன்னா ஜல்லிக்கட்டு போராடுறதுக்கு அப்புறம் இந்த சுதேசி உணவு லேசாக மேல் வாங்கி நிறைய அந்நிய நாட்டு குளிர்பானங்களோட விற்பனை சரிந்து ஒரு ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தீங்கன்னா சோடா இருக்கும் இந்த மாதிரி பத்து ரூபா கோல் இருக்கும் சரியா அப்போ இந்த உணவு கொக்கோ கோலா கொக்கோ கோலாலும் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல பார்த்துருக்கீங்க கக்கூஸ் கழுவு அதாவது கழிவறையை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுறது கொக்கோ கோலான்னு சொல்கிறாங்க அப்போ அதை எதிர்த்து என்னைக்காவது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி இப்போ இருக்க ஒரு கேமரா கொண்டு போய் கொக்கோ கோலா அலுவலகத்துலயோ போய் பார்த்துருக்காரா பார்க்குறதே கிடையாது இவர்களோட டார்கெட் எல்லாம் ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த அதிகாரிகளுக்கெலாம் அந்த ஐஏஎஸ் படித்தார்கள் ஐபிஎஸ் படித்தார்களுக்கு ஒரு நாளும் வியாபாரிகளோட வழி புரியாது மாதத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிடுவாங்க சரியா அவங்களுக்கு முப்பதாம் ஆனால் சம்பளம் கிரெடிட் ஆயிடும் தமிழக அரசு எங்கேயாவது கடன் வாங்கி கொடுத்துருவோம் மத்திய அரசு எங்கேயாவது கடன் வாங்கி கொடுத்துரும் அவங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் அப்படி கிடையாது நாங்கள் வேலை செய்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு சரியா அப்போது அவங்க இதை மறுபரிசீலனை பண்ணணும் அதே போல வியாபாரிகளுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க மே அஞ்சு கடையை அடைங்க ஏதாவது போராட்டம்னா ஒட்டு மொத்தமா கடையை மூடுங்க அப்போதான் இந்த அரசாங்கத்துக்கு பையன் இருக்கும் கொரோனால என்ன மிகப்பெரிய பன்னாட்டு கம்மெல்லாம் கடையை மூடிட்டு ஓடி போயிட்டான் அப்போ உங்களுக்கு சாப்பாடு போட்டது யாரு உயிரை பணையை வச்சு சாப்பாடு போட்டது யாரு சின்ன சின்ன வியாபாரி தான் அப்போ கூட என்ன போட்டாங்க வியாபாரி மேல அவதூறு கொரோனா வந்து கோயம்பேடு வியாபாரிகளால் பரவுதுன்னு போட்டாங்க உண்மை அதானே கோயம்பேடு வியாபாரியா கொரோனாவை பரப்புனா ஆனால் கடை தொடர்ந்து அத்தனை பேர் செத்து போயிருப்பீங்க அன்னி எங்கே இருந்தது அமேசான் எங்கே சப்ளை பண்ணால் ஃப்ளிப்கார்ட் எங்கே சப்ளை பண்ணால் எங்கே சுக்கி போச்சு எங்கே சொமோட்டோ போயிடுச்சு சின்ன சின்ன மளிகை கடலே கடை திறந்து வச்சுருந்தான் அப்போது அவர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க அதே போல் வியாபாரிகள் செயலும் ஒரு தப்பு இருக்கு ஒரு உணர்வு மிக்க போராட்டம் ஒரு ஜாதி சங்க தலைவர்களாக இருக்கட்டும் ஒரு கட்சி தலைவர்களாக இருக்கட்டும் எதற்கு அவ்வளோ பெரிய மாநாடுகளை நடத்துறாங்க தங்களுடைய வலிமையை நிலைநாட்டுவதற்கு கட்சிகள் ஆயிரம் கட்சிகள் இருக்கு சங்கங்கள் மாதிரி இருக்கட்டும் இருக்கட்டும் இயக்கங்கள் வேறனாலும் கொள்கைகள் ஒன்றுதான் இந்த சுதேசி வணிகத்தையும் இந்த மண்ணின் வணிகத்தையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு ஒருத்தருக்கு பொறுப்பு இருக்கு அதனால மே அஞ்சு தயவு செய்து லீவ் விடுங்க அதே போல அரசும் நீங்க யாருக்கு ஆட்சி நடத்துறீங்க இந்த நாட்டு மக்களுக்கு தானே ஆட்சி நடத்துறீங்க மிகப்பெரிய பன்னாட்டு முதலாளிகளுக்கு இல்லைன்னா டிக்ளேர் பண்ணியிருக்கேன் எங்களுடைய ஆட்சி வந்து பன்னாட்டு முதலாளிக்கான ஆட்சி நீங்கள் வந்து என்றைக்குமே அடிமையாக இருங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணிருங்க நாங்கள் அடிமையாக இருந்துட்டு போவோம் அப்படியே ஜனநாயகம் என்ற பேரில் ஒரு சர்வாதிகாரத்தை நீங்கள் திணிக்கிறீங்க முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு எந்த அளவுக்கு இந்த அரசு அதிகாரிகள் அறிவீலிகளாக இருக்கிறேன்றாங்க நான் சொல்கிறேன் எலெக்ஷன் முடிஞ்சு போயிடுச்சு இருபத்தொம்போதாம் தேதி சரிங்களா ஜூன் ரிசல்ட் வர வரையும் எலெக்ஷனோட விதிமுறைகள் இன்னும் அமலில் இருக்குது அதுக்கப்புறம் நடுவில் எங்களோட கோரிக்கைகளாகிட்டு அந்த பண பரிவர்த்தனை மட்டும் தடுத்தாங்க ஆனால் இன்னும் அமல் இருக்கு எதுக்கு அமல் இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்போ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட எலெக்ஷன் அதனால நடத்திய விதிமுறை வந்து ஜூன் வரையும் இருக்கு நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க ஏன் எதனால இதுதான் ஜனநாயகமா அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்துங்க பன்னாட்டு முதலாளிகள் கொடுக்க சலுகை எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சுதான் இந்த பத்திரிகை சந்திப்பு நடத்துறேன் தயவு செய்து மே ஒன்றாவது நம்ம ஊரில் தோணலை எங்கேயோ தோன்றி இந்தியாவில் வியாபித்தது ஆனால் மே ஐந்து வணிக தினம் இந்த மண்ணில் இருக்க வணிகர்களும் போராடுவார்கள் எங்களுக்கான உரிமைகள் கிடைக்க வணிக சமூகமும் போராடு நாங்கள் சொன்ன நாள் நீங்கள் தான் இதை கொண்டு போய் அடுத்த நாள் சேர்க்கணும் ஹெட்லைன்ஸில் போடுங்க மே அஞ்சு வணிக தினம் கடைகள் விடுமுறை பொதுமக்கள்லாம் ஒரு நாள் அவளுக்கு தேவையான பொருட்களை வாங்க வாங்கிக்கோங்க இந்த வணிகர்கள் உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க ஏன்னா கொரோனா திடீர்னு லாக்டவுன் ஒரு வாரம் லாக்டவுன் போடுவாங்க நீங்களும் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நாலு நாள் லாக்டவுன் போடுவாங்க அப்போ இந்த மக்கள் எல்லாம் செத்தாக போயிட்டாங்க அதுக்கு தேவையான பொருளை வாங்கி வச்சுட்டாங்கன்னா நாலு நாள்னாலும் வாங்கி வச்சுட்டாங்க ஆறு நாள்னாலும் வாங்கி வச்சுட்டாங்க ஒரு நாள் முன்னாடி வாங்க மாட்டாங்களா இப்போ நம்ம வியாபாரிக்கு என்ன பயம் வந்துச்சுன்னா எங்கே அந்த ஒரு நாள் நம்ம மூடிட்டோம்னா எல்லாருமே ஆன்லைனுக்கு மாறிடுவாங்களோ டிமார்ட்டுக்கு மாறுவாங்களோ மிகப்பெரிய கடைகளுக்கு மாற வேண்டிய ஒரு பயம் இருக்குது அந்த பயத்தை தெளிவைப்பதுக்கிற இது நீங்கள் ஒட்டுமொத்தமாக கடைகளை மூடி மே ஐந்துனா பந்து இப்படி தான் இருக்கும் நாங்கள் வியாபாரிகள் ஒற்றுமையாக இருக்கும் எங்களுடைய வேகங்கள் ரெண்டு மூணு இருக்கும் இருந்தாலும் வணிகன் என்ற போர்வில் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் எப்படி கட்சிகள் ஒற்றுமையாக இருக்கின்றதோ எப்படி சாதி சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதோ எப்படி இந்த இயக்கங்கள் இந்துத்துவ இயக்கங்களாகட்டும் இஸ்லாமிய இயக்கங்களாகட்டும் எப்படி ஒற்றுமையாக இருக்காங்களோ அது போன்ற ஒற்றுமையை காட்டும் போது மட்டும்தான் நீங்க வந்து சர்வே பண்ண முடியும் இல்லைன்னா இன்னும் ஒரு முப்பது வருஷ காலச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருந்து இப்படி ஒரு வியாபார சமூகம் இருந்தது அப்படின்றது அகழ்வாய்ச்சல் தான் கண்டுபிடிக்கப்படும் தயவு செய்து நாம் வெற்றி பெறணும்னா மே இந்த கடையை மூடுங்க கண்டிப்பாக கடையை மூடன்னா இன்னும் நான்கு ஐந்து வருடங்களில் எங்களை போன்ற தீவிரமாக சுதேசி கொள்கைகளை முன்னெடுப்பவர்கள் வன்முறையை கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி மாநாடு நடத்துது போலீஸ்காரல கடை மூடுன்றாங்க ஏன் கடை மூடுன்றாங்க கட்டுப்படுத்த முடியாது வன்முறையை உண்மை அதுதானே அது ஆண்ட கட்சியாக இருக்கட்டும் ஆளுகின்ற கட்சியாக யாராக இருக்கட்டும் கடையை மூடுறாங்களா இல்லையா பயத்தில் கடையை மூடுறியா இல்லையா ஒரு வியாபாரி போய் ஒரு வியாபாரி சங்க போய் கேலண்ட் கொடுத்தா நூறுரூவா இரநூறுபா கொடுக்குது அவ்வளோ யோசிக்கிறேன் ஒரு மாநாட்டுக்கு போய் வசூல் போனால் யோசிக்கிற ஒரு அரசியல் கட்சி வந்து நீட்டினா அதாவது இல்லாத கோயிலுக்கு நல்லா தெரிஞ்சுங்க கும்பகோணத்துக்கு ஒரு கோயிலுக்கு கோயிலே கட்டல இல்லாத கோயிலுக்கு ஐம்பதாயிரரூவா டொனேஷன் கேட்குறானுங்க அந்தளவுக்கு வந்து இன்னைக்கு போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு போதையெல்லாம் தனம் தனம் வணிகர்கள் தாக்கப்படுறாங்க உங்களுக்கு தான் தெரியுமே பஸ் கண்டர் இழுத்து போட்டு அடிக்கிறான் போலீஸ்காரனை இழுத்து போட்டு அடிக்கிறான் அதனால் போதை கலாச்சாரம் போதை அடிச்சோன்னா ஃபஸ்ட்டு எங்கே வருவான் வியாபாரிகிட்ட தான் வருவான் அங்கே வாட்டர் பாட்டில் அவங்க காசு தர மாட்டான் கேட்டனா பாட்டில் உடைப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எதற்காக வியாபார சங்கங்கள் தோண்டியதோ இதுக்காக தான் தோன்றியது ஒரு பாதுகாப்புக்காக தான் தோன்றியது மீண்டும் அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் சரியா ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் கட்டி காப்பாத்திருக்கோம் ரவுடிகள்னா வியாபாரிகளுக்கு மேலே ஒரு பயம் வரும்ப்பா அங்க போனா ஒரு ஐம்பது பேர் வருவோம்ப்பா அப்படின்ட்டு ஆனா இன்னைக்கு அந்த பயம் விட்டு போச்சு முழுக்க முழுக்க காரணம் வியாபாரியாகி நீங்கள் தான் கடை அடைங்க உங்க ஒற்றுமையை காட்டுங்க ரவுடி வந்தா அவன் அடித்தா நம்ம திருப்பி அடிப்போம் அந்த ரவுடி வந்தானா ஒரு முப்பது பேர் பின்னாடி வரான்னு சொல்லிட்டு அரசு அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இன்னைக்கு போலீஸ் அடிச்சு அந்த கஞ்சா வாய்ப்பு மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க பஸ் பஸ்ல குங்குமணத்துல இழுத்து போட்டு அடிச்சு அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்போ குடிச்சா கஞ்சா அடிச்சா என்ன பண்ணலாம் அப்படின்றத அரசும் ஏற்றுக்கொள்கிறது அதனால உண்மை அப்போ இனி பண்ணலன்னா விரைவில் அனைத்து வியாவாலும் தாக்கப்படுவீர்கள் எங்களை போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் நீங்கள் பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமா நீங்க மாறிடுவீங்க எப்படி வெயில் ஐஸ்கிரீம் கரைதோ அந்த மாதிரி வணிக சமூகமே கரைஞ்சு போயிடும் அதனால மே அஞ்சு லீவ் விடுறதா உங்களுக்கு ஒரே விஷயம் நான் இதை எச்சரிக்கையாகவும் சொல்லிடுறேன் அத்தனை வணிக சமத்திட்டம் இதை நான் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிடுறேன் இந்த வணிக சமூகம் காக்கப்பட வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும் நீங்கள் எந்த அமைப்பில் வேணா இருந்தீங்க என்னவாக இருந்தீங்க அன்றைக்கி ஒரு நாள் லீவ் விடுங்க வாழ்க சுதேசி வணிகம் வளர்க சுதேசி வணிகம் அனைவருக்கும் நன்றி